ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஏப்ரல் மூணாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஐபிஎல் சீசனில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போட்டி. ஏன் அப்படின்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் மற்றும் Mumbai Indians இந்த ரெண்டு அணிகளும் வந்து மோதுறாங்க. போட்டி வந்து மும்பை ஆடுகளத்தில் தான் வந்து நடக்குது. Mumbai Indians அணியை பொறுத்த வரைக்கும் மூணு போட்டியில் விளையாண்டுருக்காங்க, ஒரு போட்டியில் மட்டும்தான் ஜெயிச்சிருக்காங்க. ஆனால் CSK அணி வந்து மூணு போட்டியில் விளையாண்டு மூணு போட்டியிலுமே ஜெயிச்சு ரொம்ப வலுவான ஒரு நிலையில் வந்து இருக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா Hitman Rohit Sharma வந்து சூப்பரான ஒரு பிளான் வந்து போட்டு வச்சிருக்காரு. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா தல தோனி வழியிலே வந்து பிளான் போட்டு CSK அணியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு ரோஹித் அண்ட் கோ வந்து திட்டம் போட்டிருக்காங்களா. அது என்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அணிக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சுழல் பந்து வீச்சாளர்களை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு வந்து பிளான் போட்டிருக்காங்களாம். CSK அணியில் பார்த்தீங்க அப்படின்னா தோனி வந்து இம்ரான் தாகிர் மற்றும் ஹர்பஜன் சிங் இவங்க ரெண்டு பேரும் வந்து சுழல் பந்து வீச்சுக்கு வந்து வச்சிருக்காரு. அதே சமயம் வந்து ஜடேஜா வந்து ஒரு ஆல்ரவுண்டர் இருக்காரு. தேவைப்படும் சமயத்தில் வந்து ஜடேஜாவை வந்து பயன்படுத்திக்குவார். இதுதான் வந்து வழக்கமாக தோனி பண்ணக்கூடிய திட்டம். அதே மாதிரியே இப்போ வந்து Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா முதல் போட்டியில் வந்து குருணால் பாண்டியா மட்டும்தான் இருந்தார். அவர் வந்து ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வருவார். ஸ்பின் பவுலிங்க்குன்னு வந்து ஒரு நிரந்தரமான சுழல் பந்து வீச்சாளர் வந்து மும்பையில் வந்து இல்லை. ரெண்டாவது போட்டியில் வந்து மார்க்கண்டே வந்து கொண்டு வந்தாங்க. மூணாவது போட்டியில் வந்து மார்க்கண்டேவுக்கு ஒரு ஓவர் மட்டும் தான் ரோஹித் வந்து கொடுத்தாரு. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஆடுகளங்கள் வந்து எப்படி வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கோ அதே மாதிரியே சுழல் பந்து வீச்சுக்கும் சாதகமாக இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால ராகுல் சகார் மற்றும் மார்க்கண்டே இவங்க ரெண்டு பேரையும் வந்து அணிக்குள்ள வந்து கொண்டு வரலாம். கூடுதலாக வந்து குருணால் பாண்டியாவும் வந்து இருக்காரு. ஸோ அந்த ஆடுகளத்தில் யாருக்கு வந்து பவுலிங் நல்லா வருதோ அவங்களுக்கு கூடுதல் ஓவர் வந்து கொடுப்போம் அப்படின்னு Mumbai Indians அண்ட் Rohit Sharma வந்து முடிவு எடுத்திருக்காங்களாம். ஸோ தோனி எப்படி வந்து ஆடுகளத்தில் செயல்படுவாரோ அதே மாதிரியே வந்து ரோஹிட்டும் வந்து திட்டம் போட்டு CSK அணியை வந்து வீழ்த்தணும் அப்படின்னு முழு மூச்சா வந்து தயாராகிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். ஸோ ரோஹிட்டோட திட்டம் வந்து பழிக்க போகுதா இல்லை வந்து CSK அணி தான் வந்து ஜெயிக்க போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.